நல்லுள்ளத்தார் அனைவருக்கும் நலம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். செவ்வாயின் வாயிலுக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு நாள் என்னுடைய வகுப்பறையில் மாணவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்டேன். இல்லம் என்றால் என்ன என்று. ஒரு மாணவன் உடனே எழுந்து பதில் சொன்னான். கல், மண், செங்கல், சிமெண்ட், கம்பி இந்த மாதிரி பல பொருட்களை வச்சு கட்டடத்தை கட்டி அதை பெயிண்ட் அடித்து விட்டுட்டோம்னா அதுதாம்மா இல்லம் அப்படின்னு சொன்னான். ஒரு மாணவி சொன்னாள், கட்டடம் கட்டினா மட்டும் போதாது, அங்கே மா மனிதர்கள் வாழ்வதற்குரிய சூழலை உருவாக்கி கொடுத்தால்தான் அது இல்லமாக முடியும் அப்படின்னு சொன்னான். இன்னொரு மாணவி அதற்கு மேல் சென்று சொன்னாள், சூழலை உருவாக்கி கொடுத்தால் மட்டும் போதாது, அங்கே சுற்றம் சூழ மகிழ்ச்சியோடு வாழ்ந்தால் மட்டுமே அது இல்லமாக முடியும், அதுதான் உண்மை என்று சொன்னாள். இப்படி ஒருபுறம் எங்களுடைய பேச்சுக்கள் சென்று கொண்டிருக்க ஒரு மாணவன் எழுந்து, அம்மா எங்களுடைய கருத்துக்கள் ஒருபுறம் இருக்கட்டும், இந்த வார்த்தைக்கான இந்த சொல்லிற்கான விளக்கத்தை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டான். இல்லம் என்பதை பிரித்தேன். இல் கூட்டல் அம் என்று சொல்லி, இல் என்றால் இடம், அம் என்றால் அழகு என்று பொருள் என்று எடுத்து கூறினேன். ஒரு இடத்தை அழகுபடுத்துவதுதான் இல்லம். அப்போ அழகுபடுத்த வேண்டுமென்றால் பணம் தேவை, பணம் இருந்தால் போதும், அதுதான் இல்லமா என்று ஒரு மாணவன் கேட்டான். அதுவல்ல இல்லம். பணத்தால் மட்டுமே ஒரு வீட்டை இல்லமாக முழுமையாக உருவாக்க முடியாது. அங்கே வாழ்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரின் நற்குணங்களால் மட்டுமே அந்த இல்லம் முழுமையடைய முடியும். எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, ஒரு சில வீடுகள் மட்டும் இன்றளவும் அழகான வீடாக மனிதர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. பழமையானதாக இருக்கும், புதிய புதிய மாதிரிகளில் வீடுகள் தோன்றியிருக்கலாம். ஆனாலும் பழமையான வீடுகள் மட்டுமே, ஒரு சில வீடுகள் மட்டுமே எடுத்துக்காட்டாக அழகான வீடு என்று சொல்லப்படும் மனிதர்கள் மத்தியில். அதற்கு காரணம் என்ன என்றால் அந்த இல்லத்தில் இருக்கின்ற மனிதர்களுடைய நற்பண்புகள் தான் காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு நான் மாணவர்களுக்கு பதில் சொன்னேன். உடனே ஒரு மாணவி எழுந்து தன்னுடைய சொந்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டாள். அதாவது அவள் இருக்கின்ற தெருவில் அனைத்துமே பெரிய வீடுகள், இவளுடைய வீடு மட்டும் ஓட்டு வீடு. இவர்களுடைய வீட்டில் மொத்தம் எட்டு பேர், ஐந்து பிள்ளைகள், அம்மா அப்பா, அவர்களோடு அவர்களுடைய பாட்டியும் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் பயன்படுத்துகின்ற இடம் என்ன என்றால் அவர்களுடைய வீட்டின் முற்றம்தான். படிப்பதற்கு, உண்பதற்கு, பேசுவதற்கு, சிரிப்பதற்கு, விளையாடுவதற்கு என்று எல்லாமே முற்றத்தில் தான். இவர்கள் மே வீட்டில் மட்டும் எப்பொழுதும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குமாம், பேசி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். ம உறவுகள் வருவாங்க, பேசி சிரிப்பாங்க. ஏன்னா உள்ள வீட்டுக்குள்ளே இடம் சின்னது, அப்போ வெளியே முற்றத்தில் தான் பேசி சிரிக்க முடியும். அப்போ அங்கே உட்காந்து பேசி சிரிப்பாங்க. அவள் சொல்கிறா, எங்களுடைய தெருவில் எங்கள் வீட்டில் மட்டும்தாம்மா ஆட்கள் பேசுகிற சத்தம் கேட்கும், மற்ற வீடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா நாய் குரைக்கிற சத்தம் மட்டும்தான் கேட்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். எங்கள் வீடை பார்த்துட்டு எல்லோரும் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த தெருவுக்கே இந்த வீடு தான் கண் திருஷ்டி, எல்லா வீடும் பெரிய வீடு, இது மட்டும் இவ்வளோண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கம்மா, எனக்கு வருத்தமாக இருக்கும் இருக்கும். ஆனால் இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா இந்த வார்த்தையை கேட்ட பிறகு.
அப்படின்னு சொன்னேன் சொன்னான். ஏம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அந்த பொண்ணு ஒரு பதில் சொன்னான். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டில் பெரிய பங்களா, அதில் வேலை பார்த்துட்டு போகும்போது ஒரு அம்மா, வேலைக்கார அம்மா புலம்பிக்கிட்டே போகிறாங்க. இந்த வீட்டில் வேலை பார்க்குறதுக்கு பேசாமல் வேறு எங்கேயாவது வேலை பார்க்கலாம், இல்லாட்டா சாப்பிடாம கூட கிடந்துடலாம் அப்படின்னு. அப்போ கேட்டேன், ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்களாம்மான்னு. கஷ்டம் எங்கம்மா படுத்துகிறாங்க, கஷ்டம்லாம் ஒன்றும் படுத்தலை, மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேக்காங்க, எங்கள் முகம் என்னன்னு தெரியாது, எங்கள் முகம் எப்படி இருக்குன்னு தெரியாது, என் பேர் என்னன்னு தெரியாது, அப்படி இருக்காங்கம்மா இவங்க, இவங்கெல்லாம் மக்க மனுஷரே கிடையாது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே அவங்க போயிட்டாங்க. உண்மையான விஷயம் அதுதாம்மா. எங்கள் வீட்டில் வந்து பேசுகிற சத்தம், சிரிக்கிற சத்தம் அவ்வளோ அழகாக கேட்குது. எங்களுடைய முகம் என்னன்னு தெரியும். நாங்கள் ஒருத்தருடைய ஒருத்தர் முகத்தை பார்த்து ஏன் ஒரு மாதிரி இருக்க, ஏன் சந்தோஷமாக இருக்க எல்லாமே கேட்டுக்கிடுவோம். ஆனால் அங்கெல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னான். ஆம் அன்பர்களே, உண்மை அதுதான். எத்தனை கோடி கோடியாக பணம் கொடுத்து வீட்டை கட்டினாலும் அது முழுமையாக இல்லம் என்று கருதப்படாது. அங்கே இருக்கின்ற மக்களால் மகிழ்ச்சி உருவாக வேண்டும். பிறருக்கும் மகிழ்ச்சி தர வேண்டும், அவர்களும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த வீடு இல்லம் என்று முழுமையாக கருதப்படும். ஒரு வீட்டிற்கு வந்து செல்பவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இருப்பவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதுவே இல்லம். நன்றி.